கவலை <laughs>

இவ்வளவு தூரம் ஜபர்தஸ்தா பேசிட்டு வரியே உங்க அப்பா என்ன நோட் அடிக்கிற மிஷினா வச்சிருக்கான் செலவு பண்றதுக்கு ஒரு அர்த்தம் வேண்டாம் நீ என்ன எப்ப பாரு காசு பண்றது பத்தியே பேசிட்டு இருக்க நான் கேட்காம வேற ஏன் கேப்பா நீ என்ன எதுக்கு பத்த பெத்ததே சொத்தை காப்பாத்துறதுக்கு அழிக்கிறதுக்கு இல்ல இது ஒண்ணு நீ சம்பாதிச்ச சொத்து கிடையாது எங்க தாத்தா சம்பாதிச்சது தாத்தாவா ஆமா தாத்தா சம்பாதிச்சத அனுபவிக்கிறதுக்கு பேரனு உரிமை இருக்கு எந்த கோர்ட்டுக்கு போனாலும் இது செல்லும் ஓட்டுக்கா ஐயோ ஐயோ நெஞ்சு வலிக்குதுங்க ஐயோ மரியாங்களே தெரியாச்சு என்னாச்சு நெஞ்சு வலிக்குதுங்க சிம்பிளி ஓடி போய் வைத்தியர் கூட்டி வா போ

எத்தனை மாங்காய் திருடி சாப்பிட்ட ஒன்னே ஒண்ணுதான் ரெண்டு இல்ல இல்ல ஒண்ணே ஒண்ணுதான் அப்படியா ஆ இன்னொரு வாட்டி தோட்டத்துக்குள்ள சீக்கிரம் அண்ணன்

அப்ப மாந்தரிப்பாந்தாட்டா ரெண்டு தேங்காய் இருபத்தி நாலாயிரம் நூறு முட்டை நெல்லு இருபது ஆயிரம் மஞ்சள் ஐம்பது சட்டை லட்சத்து பதினஞ்சாயிரம் மொத்தம் லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் இந்த பணத்தை வீட்டு செலவு மணிகார வீட்டுக்கு நேரமாச்சு ஆமா மறந்துட்டேன்

நீ தப்பு பண்ணிட்ட என்கிட்ட மூவாயிரம் ரூபாய் கடை வாங்கிருக்கேன் இவன் அஞ்சாயிரம் ரூபாய் வாங்கிருக்கேன் நீ பத்தாயிரம் ரூபாய் வாங்கிருக்க திடீர்னு யாராவது ஊற விட்டு ஓடிட்டீங்கன்னு வச்சுக்கோ போலீஸ்க்கு அடையாளம் கட்ட வேண்டாம் ரெடியா சரிங்க மாமூலா போடுற மாதிரி பெரிய சேர்த்தானுங்க ஆமா நாளை சாயங்காலம் டவுனுக்கு வர வேலை இருக்கு வரும்போது கடைக்கு வர்றேன் போட்டோ ரெடியா இருக்கணும்

எனக்கு இந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குங்க இந்த போட்டோவையும் கையோட வாங்கி போயிட்டான்னு வைங்க யாரும் என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம் கல்யாண செலவு ஒன்னாயிரம் இல்ல யோ அது அயல்நாட்டு பொண்ணியா தெரிய பொள்ளாச்சி தாண்டி சே அதையும் தாண்டிய சரி வேண்டாம் விடு ஏன் இந்த போட்டோ ஒரே தூசும் துன்பமா இருக்கா அதெல்லாம் தொடச்சு அழகா வைக்கிறது இல்லையா இங்க என்ன ஒரே மண்ணா இருக்கு ஓ அதுல இருக்கா சரி அதுவும் நல்லதான் இருக்கு பரவாயில்ல விடு

எப்படி அட்ரஸ் கண்டுபிடிக்கலாம் அதை மட்டும் சொல்லு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுங்க நாளைக்கு சாயங்காலம் அட்ரஸோட வரேன்